முதல் வாசகம் எஸ்றா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 6, இறை திருவசனங்கள் 7-8 மற்றும் 12 மற்றும் 14-20. கடவுளின் கோவிலை கட்டும் பணியை தடை செய்யாதிருங்கள். யூதர்களின் ஆளுநரும் யூதர்களின் மூப்பர்களும் கடவுளின் கோவிலை அது முன்பு இருந்த இடத்தில் மீண்டும் எழுப்பட்டும். யூதர்களின் மூப்பர் கடவுளின் கோவிலை கட்டுவதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி ஆணை பிறப்பிக்கின்றேன். அவர்கள் வேலை தடைபடாதபடி அதற்கான முழு செலவை பேராற்றின் அக்கறை பகுதியிலிருந்து வரும் வரியாகிய அரச வருவாயினின்று கொடுக்க வேண்டும். தாரியு என்னும் நானே இக்கட்டளையை பிறப்பித்தேன். இது சரிவர நிறைவேற்றப்படட்டும். இறைவாக்கினர் ஆகாயு இத்தோவின் மகன் செக்கேரியாவும் இறைவாக்கு உரைத்ததன் விளைவாக யூத மூப்பர்கள் கோவிலை கட்டினர். வேலையும் முன்னேறி கொண்டிருந்தது. இஸ்ரேலின் கடவுளது ஆணையாலும் பாரசீக மன்னர்களான சைரசு, தாரியு, அர்த்தசஸ்தா ஆகியோரின் கட்டளையாலும் அவர்கள் கட்டடப் பணியை முடித்தனர். மன்னர் தாரியு ஆட்சியின் 6ஆம் ஆண்டிலே அதார் திங்கள் 3ஆம் நாளிலே கோவிலின் வேலை நிறைவுற்றது. இஸ்ரேல் மக்கள், குருக்கள், லேவியர், அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்த ஏனையோர் கடவுளின் கோவிலில் அர்ப்பண விழாவை அக்களிப்புடன் கொண்டாடினார்கள். கடவுளின் கோவில் அர்ப்பண விழாவில் 100 காளைகளும் 200 செம்மறி கிடாய்களும் 400 செம்மறி குட்டிகளையும் ஒப்பு கொடுத்தார்கள். இஸ்ரேல் குல கணக்கின்படி 12 வெள்ளாட்டு கிடாய்களை இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் பாவம் போக்கும் பலியாக செலுத்தினார்கள். மோசேயின் நூலில் எழுதியுள்ளபடி எருசலேமில் கடவுளின் பணிக்காக குருக்களை அவர்களின் பிரிவின்படியும் லேவியரை அவர்களின் துறைகளின்படியும் அவர்கள் நியமித்தனர். மேலும் அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்த மக்கள் பாஸ்கா விழாவை முதல் மாதத்தின் 14ஆம் நாள் கொண்டாடினார். குருக்களும் லேவியரும் ஒன்றிணைந்து தங்களை தூய்மைப்படுத்தி கொண்டனர். அவர்கள் தூய்மையானார்கள். அடிமைத்தனத்திலிருந்து திரும்பி வந்திருந்த எல்லா மக்களுக்காகவும் சகோதர குருக்களுக்காகவும் தங்களுக்காகவும் அவர்கள் பாஸ்கா ஆட்டுக்குட்டியை கொன்றனர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 8, இறை திருவசனங்கள் 19 முதல் 21 முடிய. அக்காலத்தில் இயேசுவின் தாயும் சகோதரர்களும் இயேசுவிடம் வந்தார்கள். ஆனால் மக்கள் திரளாக இருந்த காரணத்தால் அவரை அணுக முடியவில்லை. உம் தாயும் சகோதரர்களும் உம்மை பார்க்க விரும்பி வெளியே நின்று கொண்டிருக்கிறார்கள் என்று அவருக்கு அறிவித்தார்கள். அவர் அவர்களை பார்த்து, இறைவார்த்தையை கேட்டு அதன்படி செயல்படுகிறவர்களே என் தாயும் என் சகோதரர்களும் ஆவார்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நீங்களும் நானும் இயேசுனுடைய தாயாக, இயேசுவின் சகோதரராக, சகோதரியாக மாற இன்றைய நற்செய்தி நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இந்த உலகிலே மிகப்பெரிய ஒரு நிலை என்னவென்றால் தாயாக இருப்பது. தாய்க்கு அவ்வளவு பேரு, மகிமை, மாண்பு இருக்கிறது. தாய்க்கு யாரும் ஈடு இணை கிடையாது. குறிப்பாக தாயுடைய தியாகத்துக்கு யாரையும் நம்மால் ஒப்பிட முடியாது. அந்த அளவுக்கு ஒப்புயர்வற்ற உன்னதமான ஈடு இணையற்ற அன்பை கொண்டிருப்பவர் தாய். ஒரு சாதாரண தாய் இவ்வளவு பெரிய பேரு, மகிமை, மாட்சி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, ஆண்டவர் இயேசுனுடைய தாயாக, சகோதரராக, சகோதரியாக மாறுவது என்பது மிகப்பெரிய பேறு பெற்ற நிலை என்றாகவே நான் பார்க்கிறேன். அன்புக்குரியவர்களை, எவ்வாறு ஆண்டவர் இயேசுடைய தாயாக மாறுவது? ஒன்றே ஒன்றுதான். ஆண்டவர் இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிற அந்த இறை வார்த்தையை கேட்டு, சிந்தித்து, தியானித்து அதன்படி நம்முடைய வாழ்வை அமைக்கின்ற பொழுது நாம் இயேசுவின் தாயாக மாறுகிறோம், இயேசுவின் உடன் பிறந்தவர்களாக மாறுகிறோம். அன்பிற்கினியவர்களே, இந்த நாளில் நாம் ஆழமாய் சிந்தித்து பார்ப்போம். ஆண்டவர் இயேசுவின் தாயாக உருமாற வாய்ப்பு நமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. நம் கையில் இருக்கிறது, நம்முடைய கையில் இருக்கிற விவிலியத்தில் இருக்கிறது. இயேசுவின் தாயாக நீங்களும் நானும் மாறுவது. இப்படிப்பட்ட பேறு பெற்ற நிலையை பெறுவதற்கு முயற்சி எடுக்க இந்த நாள் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. இன்றைய வாசகங்கள் அதற்கான வழி கொடுக்கிறது என்பதை உணர்கின்றோம். ஆக அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் தாயாக, சகோதரராக, சகோதரியாக உள்ளத்தால், உணர்வால், இறை வார்த்தையால் மாறுவோம், மாற்றம் பெறுவோம்.
மன்றாடுவோமாக. என்றென்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, இந்த புதிய நாளுக்காக நன்றி செலுத்துகிற இந்த நேரத்தில் ஆண்டவரே, உம்முடைய அன்பு திருமகன் ஆண்டவர் இயேசுவின் தாயாக, சகோதரராக, சகோதரியாக மாற எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. நாங்கள் அன்றாடம் வாசிக்கின்ற இறை வார்த்தையை சிந்திக்கவும் தியானிக்கவும் தியானித்ததை வாழ்வாக்கவும் நாங்கள் முயற்சி எடுக்க எங்களுக்கு ஆற்றலை தந்திரணும். எங்கள் ஆண்டவரும் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.